பிள்ளையும் இல்லை, அல்லாஹ்க்கு மனைவியும் இல்லை, அல்லாஹ்க்கு சாப்பாடும் தேவையில்லை, அல்லாஹ்க்கு ஜூஸும் தேவையில்லை, அல்லாஹ் ஒன்றும் தேவையில்லை. கனி அவர். وَأَنْتُمُ الْفُقَرَاءُ, நீங்க தான் ஃபக்கீர்கள், தேவையானவங்க. உங்களுக்கு கபருக்கு எவ்வளோ தேவையோ செலவழிச்சிட்டு போங்க, சம்பாதிச்சுட்டு போங்க. கொடுக்க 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 அல்லாஹ் பரக்கத் செய்வான், அல்லாஹ் பரக்கத் செய்வான், அல்லாஹ் பின்னால தருவான் உங்களுக்கு. அல்லாஹ் சூரா பக்கரால வாக்கு தந்துட்டானே, مثل ما ينفقون في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل. ஒரு வித்தை போல நீங்க செலவழிக்கிறதுக்கு உதாரணம். அந்த ஒரு வித்திலிருந்து அப்படியே நெல் முளைக்குது, அதிலிருந்து எத்தனை ஏழு எழுநூறு கதிர்கள். கொடுக்கிறது ஒரு நாளும் கெட்ட பழக்கமாக மாறாது. கெட்ட பழக்கம் கஞ்சத்தனம் தான். அதனால அல்லாஹ் சொல்றான், وَأَنْتُمُ الْفُقَرَاءُ, அல்லாஹ் கனி, நீங்க தான் ஃபகீர். وَإِن تَتَوَلَّوْا, நீங்கள் மறுத்தால், ஈமான் தக்வா அல்லாஹ்வுக்கு வழிபடுறதுக்கு, மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு, செலவழிக்கிறதுக்கு நீங்கள் மறுத்தால், யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும், அல்லாஹ் இன்னொரு சமூகத்தை மாற்றி விடுவார். உங்களாலேயே அப்ப உங்களை அழிச்சிட்டு அல்லாஹ் வேற சமூகத்தை என்ன செய்வான், கொண்டருவான் அல்லாஹ். சும்ம லா யகூனூ அம்சாலக்கும், அவர்கள் உங்களை போல் இருக்க மாட்டார்கள். சில உலமாக்கள் இமாம் பைஹக்கி திர்மிதி ரஹிமஹுல்லா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதிட்டு ஓதினத்தோட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க மறுத்தால் யார் அல்லாஹ் கொண்டருவான்? பக்கத்துல சல்மான் ரலியல்லாஹு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்மான் ரலியல்லாஹுடைய தோள் புயத்துல கையை வச்சாங்க. ஹாதா வ கௌமு, இவரும் இவர கூட்டமும் தாண்டாங்க. வலவ் கான தீனு இந்த சுரையா, சுரையா என்ற நட்சத்திரத்தில் இந்த தீன் இருந்தாலும் லதனாவலஹு ரிஜாலும் மினல் ஃபுருஸ், ஃபாரிஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் அதை அடைந்து விடுவார்கள். சில உலமாக்கள் இந்த ஹதீஸிலே பலஹீனம் என்று பேசினாலும் அல்லாஹ் அரேபியர்கள் செய்யாத நேரத்தில் அஜமிகளை வைத்து அல்லாஹ் மார்க்கத்தை பாதுகாத்தான்.
அஜமிகள் செய்யாத காலத்தில் அல்லாஹ் துர்க்கிகளை வைத்து மார்க்கத்தை பாதுகாத்தான். அல்லாஹ்க்கு தெரியும் எப்படி மார்க்கத்தை பாதுகாக்கணும், யாரை வச்சு. அதனால நாங்க இதற்குரியவர்களாக, ஆயத்துக்குரியவர்களாக நாங்க மாறோம். அல்லாஹ் மாத்தி விட்டுருவான். அல்லாஹ்வே சொல்லிட்டானே, உங்களால ஏலா உங்களை மாத்தி விட்டுருவோம், ஆனா வாரவங்க உங்களை போல் இருக்க மாட்டார்கள். தஃசீருடைய உலமாக்களிடத்துல இவங்க யாரு? சிலர் சொல்றாங்க மலக்கு அல்லாஹ் கொண்டு வந்துருவானா, மலக்குகளை வச்சு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பான். இன்னும் சில உலமாக்கள் அன்சாரிகள், ஏன்னா மக்காவுல உடல்லியே ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அன்சாரிகளை கொண்டு இந்த தீனை பாதுகாத்தான். இன்னும் சிலர் தாபிஈன்கள் என்பதாக பல கருத்துக்களை அபு மூசல் அஷர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த ஆயத் இறங்கினதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டு சொன்னாங்க, ஹி அஹப்பு இலைய மினத் துன்யா, எனக்கு உலகத்தை விட இந்த ஆயத் மிக விருப்பமானது என்றார். அதனால சூரா முஹம்மதுடைய கடைசியை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். வாழ்க்கையில ஒரு பாடத்துக்கு தான் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதே தவிர ஓதிட்டு மூடி வச்சுட்டு போறதுக்கெல்லாம் இந்த குர்ஆன் இறக்க இல்லை. நாங்களும் செலவழிக்கிற காலத்துல, வாழக்கூடிய காலங்கள்ல மார்க்கத்தை பாதுகாத்துட்டு எங்களால் என்ன ஏழுமோ, வசதிக்கு மேல் அல்லாஹ் செலவழிக்க சொல்ல இல்லை, யாரை தராதத்தா அல்லாஹ் செலவழிக்க சொல்ல இல்லை. உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா இருக்குது, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஏற்ற செலவு இருபது ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா. உங்கள்கிட்ட ஒரு லட்சம் ரூபா இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, மூவாயிரம் ரூபா. உங்கள்கிட்ட பத்து லட்சம் இருக்குது, நீங்கள் சமைச்சிட்டீங்க கொஞ்சம் கறியை. உங்கள்கிட்ட பணம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சதக்காவை. இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்க. அல்லாஹ்க்கு எண்ணிக்கை தேவையில்லை, அல்லாஹ்க்கு தேவை கொடுக்குறீங்களா இல்லையா? நீங்க ஐம்பது கோடி கொடுக்குறீங்க, தேவையில்லை அல்லாஹ்க்கு. அது அந்த காலத்துல சிலர்களுடைய வீடுகள்ல அடுப்பு அணையாதான். அப்படின்னு என்ன அர்த்தம்? விருந்தாளிகள் இருந்துட்டே இருப்பாங்க, அடுப்பு அணைக்கிறல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கால ஹக்கீம் பின் ஹிசாம் பெரும் பெரிய ஆக்களுடைய வீடுகள்ல அடுப்பு ஒரு நாளும் அணையாது. அப்படின்னா என்ன? பத்த வச்சுட்டே தான், சாப்பாடு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. வாரவங்க போறவங்க, எவ்வளோ நல்ல பழக்கம். வாரவங்களுக்கு சாப்பாடு, போறவங்களுக்கு அல்லாஹ் குறைவு ஏற்படுத்த இல்லையே. இமாம் லைஸ் பின் சாதுடைய விடயத்தை இதுக்கு முன்னால் தஃசீர்ல சொல்லியிருக்கிறேன்னா, இமாம் லைஸ் பின் சாத் என்ற ஒரு இமாம் இருந்தாங்க, செலவழிக்கிறது செலவழிக்கிறது. இவருடைய கபரடியை நாங்கள் மிஸ்ருக்கு போயிருந்தோம்.
வெள்ளிக்கிழமை இவர கபரை ஜியார செஞ்சுட்டு இவருடைய மாணவருடைய கபர் பக்கத்தில் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு வாரோம், பின்னுக்கு ஆகிறோம், எங்களுக்கு ஒரு சகன் சாப்பாடு தான் ஆறாங்க, சாப்பிடுங்க. எங்களோட வந்தவர் கேட்டார், நீங்கள் யாரு? அதுக்கு அவர் சொன்னார், லைஸ் பின் சாதுடைய பேரப்பிள்ளைகள். லைஸ் பின் சாதுடைய பேரப்பிள்ளைகள். எப்படி பழக்கம் வந்திருக்குது! இது எத்தனையாவது தலைமுறை பேரப்பிள்ளையா இருக்கு. அதனால செலவழிக்கிறது இது நல்ல பழக்கம். அல்லாஹ் எங்களுக்கு ஏவுறான், எங்களுக்கு சதக்கா செய்யும்படி செலவழிக்கும்படி எங்களுக்கு அல்லாஹ் ஏவிருக்கிறான். Surah Muhammad உடைய கடைசி ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துகளை ஓதி பின்பற்றக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. அதே சமயம் இந்த வாரம் எங்களுடைய எங்களை விட்டு பிரிந்த ஆலிம்களில் மிக முக்கியமானவரும் பல காலம் மதரசாக்களிலும் பள்ளிவாசல்களிலும் சமூகத்துக்கும் சேவை செய்த அப்துல் காதர் ஹஸ்ரத் அவர்களையும் பற்றி சில வார்த்தைகள் உங்களுக்கு சொல்லலாம் நினைக்கின்றோம். ஏனென்றால் ஒருவருடைய வஃபாத்துக்கு பிறகுதான் இன்று உலகம் அவர்களை பற்றி பேசுகிறது. சில மாதங்களுக்கு முன்னால் இந்த ஊரிலே நாம் ஒரு நிகழ்ச்சி வைத்திருந்தோம். வாழும் பொழுது வாழ்த்துவோம் என்ற ஒரு நிகழ்ச்சி வைத்திருந்தோம். எதற்கென்றால் சிலர்களுடைய சிலருடைய வரலாறுகள் வாழும் பொழுது அவர்களை வாழ்த்த வேண்டும். அவர்கள் மரணித்ததற்கு பிறகு, அவருடைய மௌத்துக்கு பிறகு நாம் துவா செய்யலாம், அவர்களை பற்றி பேசலாம், எழுதலாம். ஆனால் அவர்களால் அடைய வேண்டிய பிரயோஜனத்தை அடைய முடியாது. அவர்களால் எவ்வளோ பிரயோஜனத்தை அடையலாம். வாழும் பொழுது வாழ்த்துவோம் என்ற நிகழ்ச்சி அதுதான். இந்த ஊரில் பிறந்த ஐம்பது ஹதீபுகள், ஐம்பது ஹாஃபிதுகள், ஐம்பது பள்ளிவாசல் இமாம்கள், இந்த நூற்றி ஐம்பது பேரையும் அழைத்து நாம் முதல் கட்டமாக இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தோம். இதில் ஒருவராகத்தான் அப்துல் காதர் ஹசரத் அவர்களையும் நாம் அங்கு அழைத்திருந்தோம். ஏனென்றால் எழுபது எழுபத்தி ரெண்டு வயதை தாண்டி சமூகத்துக்கு சேவை என்பது சாதாரண வேலை அல்ல. பல கட்டங்களை அவர் தாண்டினார், பல சேவைகளை செய்தார். அதில் ஆரம்பமாக பல மதரசாக்கள் அதிபராக இருந்து ஊரிலே வந்து தப்லீகுல் இஸ்லாமுடைய உதவி அதிபராக, பிரதி அதிபராக நீண்ட காலம் பல கிதாபுகள் நடத்தி, சின்ன கிதாபு முதல் சஃபீனத்துன் நஜா என்ற சின்ன கிதாபு முதல் கடைசியாக அவர் நடத்திய கிதாப் புகாரி, புகாரி வரை ஃபிக்ஹுடைய அனைத்து கிதாபுகளும் அவரிடம் மோதிய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் இருக்கிறார்கள்.
அவர் செய்த ஆகப்பெரிய நல்லமல் என்னவென்றால், இந்த இல்ம் என்ற பிரயோஜனமான அறிவை கொடுத்து விட்டு மௌத்தாக இருக்கிறார். ஒரு மனிதன் மௌத்தானால் மூன்று விடயம் அவருக்கு பிரயோஜனம் அளிக்கும். அதில் ஒன்றுதான் என்ன? இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோஜனமான அறிவு. இந்தியாவுக்கு சென்று மிஸ்பாஹிலே போய் கல்வி கற்பதென்பது சாதாரண விடயம் அல்ல. அதை கற்று வந்து இங்கு இந்த ஊரிலே சம்மாந்துறையிலே தெளிவாக தான் இருக்கும் காலம் வரைக்கும் எதற்கும் அஞ்சாமல், எதற்கும் பயப்படாமல், யாருக்கும் பயப்படாமல், எத்தனை குழப்பவாதிகள் குழப்புவதற்கு வந்த பொழுதெல்லாம் இடம் கொடுக்காமல், சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு மார்க்கத்தை மாற்றக்கூடியவர்களுக்கு இடம் கொடுக்காமல். அது மாத்திரமல்ல, சிலரிடம் உள்ள ஒரு நல்லொரு சிஃபத்து தான் வலா யகாஃபூன லௌமத்த லாயிம், பழிப்பவர்களின் பழிப்புகளுக்கு பயப்பட மாட்டார்கள். இது எல்லோரிடமும் இல்லை. சிலர் பழிப்புக்கு பயம், பழிப்புகளுக்கு பயப்படாமல். ஆனால் மனிதன் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மனிதனுடைய சில சிஃபாத்துகள் இருக்கலாம், மனிதனுடைய சில தன்மைகள் இருக்கலாம். ஆனால் அவரை பற்றி தெரிந்தவர்களுக்கெல்லாம் தெரியும், அவர் பயப்பட மாட்டார், பழிப்புகளுக்கு பயப்பட மாட்டார். ஃபிக்ஹுடைய ஒவ்வொரு சாதாரண சின்ன சின்ன விடயங்களிலும் மிக கவனமாக இருப்பார். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஜும்மா பள்ளிவாசலிலே மேலே இருந்து இமாம் தொழுவிப்பது, கீழே தொழுவிப்பது, எக்காமத்துக்கும் ஹுத்துபாவுக்கும் தொழுகைக்கும் இடையுள்ள இடைவேளை எதையும் விட்டு கொடுக்க மாட்டார். அந்த காலத்திலே இருந்த ஃபகீஹ்களை போன்று ஊரிலே மார்க்கத்தை வளர்ப்பதற்காக பத்ர் ஜும்மா பள்ளி வாசலுடைய இமாமாக பல காலம் இமாமாக கடமையாற்றி, இதே போன்று முதர்ரிஸாக, ஒரு ஹதீபாக ஊருக்கு தேவையான திருமண விடயங்கள் எல்லாம் எழுதி கொடுத்து, இதே போன்று சாலிஹாத் பெண்கள் மதரசாவுடைய ஒரு உஸ்தாது உஸ்தாதா உஸ்தாதாக, இதே போன்று வெளியூர்களுக்கு இந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய இன்னும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல மதரசாக்களுக்கு அதாவது இம்திஹானுடைய பரீட்சை பேப்பர் எடுப்பதற்காகவும் செல்லுவார். அம்பாறை மாவட்டத்திலும் பிரபல்யமானவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அமல்களை கபூல் செய்ய வேண்டும். அல்லாஹ் அவர்கள் செய்த சேவைகளை மீசானிலே அல்லாஹ் வைக்க வேண்டும். அவருடைய கபர்களை அல்லாஹ் பிரகாசமாக்க வேண்டும். அவருடைய இல்ம் இந்த உலகத்தில் கியாமத் வரை பிரயோஜனம் அளிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் இவ்வாறான பாக்கியங்களை தந்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.